உச்ச நடிகர்களெல்லாம் வச்சு படம் எடுத்த K.S.ரவிக்குமார். படையப்பா படத்தில் வந்து ரஜினியும் சிவாஜியும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்களாம். என்ன இருந்தாலும் டைரக்டரா இல்லை ரவுடியா? K.S. ரவிக்குமாரை பற்றி சிவாஜி கேட்குறாரு ரஜினி கிட்ட. படிக்கட்டில் உட்காந்துட்டு கோயிலில் இந்த ஐயருங்களெல்லாம் போட்டு எட்டி எட்டி உதைக்கிறானே, இவன் ரவுடியா இருப்பானா என்னன்னு சிவாஜி கேட்குறாரு. அதுக்கு இவரு அந்த யூடியூப் சேனல்ல சிரிச்சுக்கிட்டே விளக்கம் சொல்றாரு, அவனுங்கெல்லாம் ஒரிஜினல் ஐயரே இல்லை, பூணூல் போட்டு வேற ஆளுங்களை தான் நான் வந்து ஐயர் மாதிரி நடிக்க வச்சேன். அதாவது பூணூல் போட்ட ஒரிஜினல் ஐயரை உதைச்சாதான் தப்பான். சாதாரண சக மனிதனை உதைக்கலாமா? ஒரு இயக்குனர் அவன் ஒரு சம்பளம் கொடுக்குறான், அதுக்காக வேலைக்கு வந்திருக்கிற ஒரு நடிகன் அல்ல ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவனை வந்து ஒரு இயக்குனர் முதல்ல வந்து ஒரு நடிகனுக்கு வாயால சொல்லி புரிய வைக்காத எவனுமே இயக்குனர் ஆகிறதுக்கே தகுதி இல்லாத. சூரிய வம்சம் படத்துக்கு பூஜை போடுறாங்க. ஒரு பிள்ளையார் சிலை முன்னாடி ஐயர் வந்து எல்லாம் பூசை போட்டுட்டு இருக்காங்க. போட்டு ஏதோ கை தவறி அந்த பிள்ளையார் சிலை உளுந்து உடஞ்சு போச்சு. உளுந்து உடஞ்சு போச்சு. என்னமோ அவங்க எல்லாம் சலசலப்பு ஏற்படுது, சரி பார்க்கலாங்க அப்படின்னு விட்டுறாங்க. அந்த படம் எடுக்கிறாங்க. எடுத்தா அதிரி புதிரி ஹிட் ஆயிருது. அதுக்கப்புறம் எடுத்த எல்லா பட பூஜையிலையும் அந்த பிள்ளையார் சிலையை போட்டு கொண்டு போய் உடைப்பாங்க கீழே. ஏன்னா சூரிய வம்சம் பட பூஜையில பிள்ளையார் சிலை கீழே உடஞ்சுதுங்க, கீழே விழுந்து படம் சூப்பர் ஹிட், அதனால நம்மளுக்கு பிள்ளையார் சிலையை உடைச்சிடணும் அப்படின்னு எல்லா பூஜை போட்டாலும் பிள்ளையார் சிலையை உடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியான ஒரு சூழல் தான். ஒவ்வொரு நாளும் கேமராவுக்கு கற்பூரம் காட்டுவாங்க. அந்த கேமராவை கண்டுபிடிச்சவன் பார்த்தான்னா அவ்வளவுதான். ஏன்னா அது ஒரு லென்ஸை வந்து அவ்வளோ பாதுகாக்க வேண்டியது. அந்த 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 கற்பூரத்திலிருந்து வந்த கரியெல்லாம் வந்து அந்த லென்ஸில் படிஞ்சதுன்னா அது ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தும். கம்ப்யூட்டர் வந்து நான் எங்கே பார்த்தேன்னா, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்குற கடையில் தான் நான் முதல்ல கம்ப்யூட்டர் பார்த்தேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது கம்ப்யூட்டர்னு ஒரு கருவி எங்கே இருக்குன்னா, நான் ஜாதக ஜோசியம் பார்க்குற கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்க்குற இடத்துல தான் நான் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன். அப்போ ஒரு கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிற ஒரு அறிவியலை நம்ம ஊர் யார் எடுப்பான்னா, நமக்கு எதிராக பிற்போக்குத்தனமாக சிந்திக்கிறவங்க தான் முதல்ல கையில் எடுப்போம். அதே மாதிரி தான் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், அவன் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி தொழிற்புரட்சி காலத்தில் அந்த அந்த கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறதுக்கு கண்டுபிடிச்சா, இவன் பேய் படமும் சாமி படமும் எடுக்கிறதுக்கு தான் இங்கே வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. வேலு பிரபாகர் சாரை பொறுத்த வரைக்கும் வேலு பிரபாகரன் அப்படிங்கிற பேர் நம்மள மாதிரியான பெரியார் இயக்கம் சார்ந்து தமிழ் தேசியம் பேசுகிற நம்மள மாதிரியான ஆட்களுக்கு வேற ஒரு புரட்சிகரமான பெயராக நமக்கு மனசில் பதிஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெயர் தான். அந்த பெயரோடையே ஒரு இயக்குனர், அதே புரட்சிகரமான இயக்குனர் ஒருத்தர் தமிழ் சினிமாவில் இருந்தார் அப்படிங்கிறது அது ஒரு அழிக்க முடியாத வரலாறு. ஏன்னா நான் வந்து வேலு பிரபாகரனுக்கு இப்படி ஒரு நிகழ்வில் வந்து பேசுவேன் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. பயாஸ்கோப் படம் ரிலீஸ் ஆன உடனே நான் அவர்கிட்டயே போய் சொன்னேன், சார் உங்ககிட்ட வேலை செஞ்சதுலேருந்து வெளியில் வந்தவங்க ரொம்ப முக்கியமான இயக்குனர்களாக இருக்கும். நான் வந்து வெள்ளித்திரையும் வேலு பிரபாகரனும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறதா இருக்கேன். உங்ககிட்ட வேலை செஞ்ச எல்லா ஆட்கள், எல்லா கலை இயக்குனர்கள், கதிர், சசி, எஸ்.ஏ. சூர்யா, எக்கச்சக்கமான இயக்குனர்கள் அவர்கிட்ட இருந்து வந்திருக்காங்க. அப்படியான இயக்குனர்கள், நடிகர்கள், சத்யராஜ் சார்கிட்ட நான் வெங்காயம் படத்துக்கு சார் நீங்கள் வந்து நடிக்கணுன்ட்டு நான் போய் முதல்ல கேட்குறேன். நான் ரொம்ப சின்ன பையன். அப்போ என்னடா இந்த பையன் டைரக்ட் பண்ணுவானா என்னன்னு ஒரு சந்தேகம் அவருக்கு. அப்படியா நீங்கள் யார்கிட்டயாவது அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, ஏன் நான் வேலு பிரபாகர் சார்கிட்ட இருந்தேன். அப்போ சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர்கிட்ட இருந்து வந்த ஒருத்தன் வந்து ஒரு தப்பான படத்தை எடுக்க மாட்டான், ஒரு தப்பாக டெக்னிக்கலாக யூஸ் பண்ண மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவருடைய உதவியாளராக இருந்த ஒரு அங்கீகாரமே எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு சத்யராஜ் சார் என்ன சொன்னாரோ அதை சொல்லிட்டு எனக்கு முதல் முதல்ல பெரியார் புத்தகம் கொடுத்து என்னை நாத்திகனா மாற்றினதே வேலு பிரபாகர் சார் தான் அப்படின்னு சொன்னார்.
அப்படி ஒரு இன்னைக்கு உச்சத்தில் இருக்கிற பேன் இண்டியா ஆர்டிஸ்ட் ஒருத்தரை பகுத்தறிவு இன்னைக்கு எல்லா மேடையிலையும் பேசுகிறாரு, கமர்ஷியலாக எல்லா ஆடியன்ஸுக்கும் போய் சேரக்கூடிய ஒரு நடிகர் இன்னைக்கு நாத்திக கருத்துக்களை பேசுகிறாரு அப்படின்னா அவரை உருவாக்கிய ஒரு இயக்குனராக அவர் இருந்திருக்கார். அப்படிங்கும் பொழுது அது மாதிரி எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ காலகட்டங்களில் அந்த மாதிரியான கலைஞர்களை அவர் உருவாக்கியிருக்கார். நம்ம தோழர் பேசும்பொழுது கூட சொன்னார், கடவுள் படம் வெற்றி பெற்ற அளவுக்கு புரட்சிக்காரன் படம் வந்து வெற்றி பெறலை அப்படின்ட்டு. நான் கல்லூரி நாட்களில் நான் அழகி படம்லாம் பார்த்துட்டு சினிமாவுக்கு போகணும் அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு தாட் கிரியேட் ஆயிடுச்சு. எங்கே போகிறது, யாருக்கிட்ட சேருது, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் நமக்கு ஊர்லேருந்து பார்க்கும்போது சென்னையே ஒரு செவ்வாய் கிரகம் மாதிரி தான் இருந்துச்சு அந்த காலத்துலலாம். அப்போ எங்கடா போய் சேர்றது அப்படின்னு நமக்கு தெரியாத முழிச்சிட்டு இருந்த காலத்தில் புரட்சிக்காரன் படம் நான் வந்து நான் காலேஜ் லீவில் வந்து நான் போய் பார்க்குறேன். பார்த்துட்டு சேர்ந்தா நம்ம இந்த இயக்குனர்கிட்ட தான் போய் நம்ம உதவியாளராக சேரணும்னு அப்போவே முடிவெடுத்து அவரை நோக்கிய பயணமாக தான் நான் வந்து அவரை தேடி கண்டுபிடிச்சி நடுவில் எங்கே ஏதோ வேலைகள்லாம் தடுமாறி அவர் படம் ஆரம்பிக்கிற நாள் வரைக்கும் காத்திருந்து அவர் படம் ஆரம்பிக்கும் போது அவர்கிட்ட போய் சேர்ந்தேன். அப்போது அப்படி ஒரு இயக்குனர்கிட்ட சேர்ந்து நான் வெங்காயம்னு ஒரு படம் எடுத்து அவருடைய நீட்சியாக தொடர்ந்து நான் என்னோட வாழ்நாள் முழுக்க தமிழன் தொலைக்காட்சியில் பண்ணும்போதும் வெங்காயம் தான் பண்ணேன், மக்கள் தொலைக்காட்சியிலையும் வெங்காயம் தான் பண்ணேன், இப்பவும் வெங்காயம் தான் பண்ணோம். அதை ஒட்டி தான் பயாஸ்கோப்னு ஒரு படம் பண்ணோம். இப்போ இனிமேல் எடுக்க போகிற படம் பெரியார் கருத்துக்களில் தான் வந்து சொல்ல போகுது. அப்போது புரட்சிக்காரன்கிற ஒரு படம் போட்ட விதை தான் என்னுடைய பயணத்தையும் இன்னும் என்ன வாழ்நாள் முழுக்க கொண்டு வருதுன்னா அந்த படத்தை விட ஒரு வெற்றி படம் வேற என்ன தமிழ் சினிமாவில் இருந்துற போகுது. அது மிகப்பெரிய வெற்றி படம் தான். அதுதான் வேலுப்பிரபாகரனுக்கு கிடைத்த வெற்றி. வேலுப்பிரபாகரன் வந்து ஒரு பெரிய பணத்தை சம்பாதிக்கணும், ஒரு பெரிய உச்சத்துக்கு உச்ச நடிகராக மாறணும், உச்ச உச்ச இயக்குனராக மாறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்க மாட்டார். எங்கேயோ சங்ககிரி ராஜ்குமார் மாதிரி ஒரு மூலையில் இருக்கிற ஒருத்தன் அவன் சுயமரியாதை உணர்வை பெற்று அவன் ஒரு 4 பேர்த்துக்கு சொன்னால் அதுதான் அவருடைய வெற்றின்னு நினச்சாருன்னா அந்த வெற்றியை அவர் எப்போவோ அடைஞ்சிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி எத்தனையோ பேரை உருவாக்கின அந்த இயக்குனருக்கு நம்ம அவரோட வாழ்நாள்லேயே வந்து ஒரு அந்த வெள்ளித்திரையும் வேலு பிரபாகரனுங்கிற ஒரு நிகழ்ச்சியை வச்சு அவர் செஞ்ச பணிகள் என்ன, அவர் சாதாரணமாக எல்லாரும் வேலு பிரபாகரன் அப்படின்னா அவருடைய தோற்றம், அவருடைய பழகிற தன்மையெல்லாம் வச்சு சாதாரணமாக எடை போடுவாங்க. தோழர்கள் நிறைய பேர் சொன்னாங்க, பராசக்தியிலிருந்து ஆரம்பிப்பாங்க. நான் அதை ரொம்ப குறிப்பிட்டு அடிக்கடி நிறைய இடங்களில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். தோழரும் அதை குறிப்பிட்டு சொன்னார். கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, அது கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாதுன்னு சொன்னப்போ கலைஞர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு சூழலில் இருந்தாலுமே கூட அவங்களால வெளிப்படையாக வந்து கோவிலே கூடாதுன்னு சொல்ல முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பட்டுக்கோட்டை எழுதின பாடல்கள் வந்து வேப்பமர உச்சியில் பேயொன்று ஆடுது, இது மாதிரி இலைமறை காயாக கொஞ்சம் கொஞ்சமாக நாசூக்காக தான் பகுத்தறிவு கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவர் வந்தப்போ தான் இவர் கடவுள் இல்லைங்க, கடவுள் இல்லைங்க ஐயா அப்படிலாம் சொல்ல, கடவுள் இல்லடா இல்லடா அவ்வளோதான்டா, கடவுள் இல்லடா, கடவுள் இல்லடா, கடவுள் இல்லவே இல்லடா இதை திரைப்படத்துறையில் எங்கே நீங்கள் வந்து பெரியாரைய பேசினாருன்னா நமக்கு வந்து நம்ம கூட்டத்தில் பேசினாரு, அதை விரும்புகிறோம் விரும்புவோம், விரும்பாட்டி போ அப்படிங்கிறது வேற. இது போட்ட காசை எடுக்கணும், அதுக்கு ஒரு ப்ரொடியூசர் இருப்பான். ப்ரொடியூசரோட அறை போய் பார்த்தீங்கனாலே அது ஒரு பூஜை அறை மாதிரி தான், ஒரு மினி கோயிலாக தான் இருக்கும். அவன் எப்போ ஏன்னா ஒரு 7-8 கோடி போட்டு ஒரு படம் எடுக்கிறவன் என்னென்னலாம் பண்ணால் லாபம் வருமோ அதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல இத்தனையும் சொல்லி இத்தனை இத்தனை ஒரு புரட்சிகரமான கருத்துக்களையும் சொல்லி ஒருத்தர் வந்து போட்ட ரோடு தான் எனக்கு வெங்காயம் படம்லாம் எடுக்கிறதுக்கான துணிச்சல் கொடுத்துச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கலைஞரே அவ்வளோ பெரிய இடத்துல இருந்த கலைஞரே இப்படி தானே சொல்ல முடிஞ்சுது. ஓஹோ, சினிமாவில் ஒரு பகுத்தறிவு கருத்தை சொல்கிறதுக்கு இதுதான் லிமிட்டாக இருக்குமா அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு நகைச்சுவை காட்சியாவோ இல்லை போகிற போக்கில் ஒரு வசனமாவோ அப்படி தான் நம்ம வச்சுக்கிட்டு இருந்திருந்திருப்போம். ஆனால் இவர் உடைச்சது இருக்கு இல்லைங்களா, சுக்குநூறாக உடைச்சிட்டார். அதுக்கு மேலே இங்கே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதோட கொஞ்சம் தான், ஒரு கால்வாசி தான் வந்து வெங்காயம் படத்துலலாம் நம்ம வந்து தீயா எழுந்து தீண்டாமை ஒழிப்போம், தீய மதங்களை வேறறுப்போம்லாம் நம்மளால் வைக்க முடியும் அப்படின்னா, கடவுளை மறப்போம், மனிதனை நினைப்போம், அன்பால் என்றும் இணைந்திருப்போம், நம்ம ஒரு வரி வைக்க முடியுதுன்னா அது அவர் வச்ச வரிகளில் அந்த வீரியத்தில் ஒரு பாதியோடு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவியல் சினிமாவும் ஒன்று அறிவியல் கண்டுபிடிப்பு எப்படின்னா, நம்ம ஊரில் அறிவியல் கண்டுபிடிப்பும் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு மூளையை போட்டு புழிஞ்சு பல தோல்விகளை அடைஞ்சு என்னென்னவோ கண்டுபிடிப்பான். முதல்ல வந்து ஒரு கம்ப்யூட்டர் வந்து நான் எங்கே பார்த்தேன்னா, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்குற கடையில் தான் நான் முதல்ல கம்ப்யூட்டர் பார்த்தேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது கம்ப்யூட்டர்னு ஒரு கருவி எங்கே இருக்குன்னா, நான் ஜாதக ஜோசியம் பார்க்குற கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்க்குற இடத்துல தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அப்போ ஒரு கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிற ஒரு அறிவியலை நம்ம ஊர் யார் எடுப்பான்னா, நமக்கு எதிராக பிற்போக்குத்தனமாக சிந்திக்கிறவன் தான் முதல்ல கையில் எடுப்பான். அதே மாதிரி தான் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், அவன் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி தொழிற்புரட்சி காலத்தில் அந்த கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறதுக்கு கண்டுபிடிச்சா, இவன் பேய் படமும் சாமி படமும் எடுக்கிறதுக்கு தான் இங்கே வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. இப்படியான ஒரு ஊடகத்தில் வேலு பிரபாகரன் மாதிரியான ஆட்கள் செஞ்ச விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் உதாரணத்துக்கு இது எல்லாருமே கேட்ட கதையாக தான் இருக்கும். சூரிய வம்சம் படம் வந்து பூஜை போடும்போது நடந்த சம்பவம் எல்லாருக்கும் பரவலாக பேசக்கூடிய ஒரு சம்பவம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூரிய வம்சம் படத்துக்கு பூஜை போடுறாங்க. ஒரு பிள்ளையார் சிலை முன்னாடி ஐயர் கீரெல்லாம் வந்து எல்லாம் பூசை போட்டுட்ருக்காங்க. போட்டு ஏதோ கை தவறி அந்த பிள்ளையார் சிலை உளுந்து உடஞ்சி போச்சு. உளுந்து உடஞ்சி போச்சு. என்னமோ அவங்கெல்லாம் சலசலப்பு ஏற்படுது, சரி பார்க்கலாங்க அப்படின்னு விட்டுறாங்க. அந்த படம் எடுக்கிறாங்க. எடுத்தால் அதிரி புதிரி ஹிட் ஆயிடுது. அதுக்கப்புறம் எடுத்த எல்லா பட பூஜையிலையும் அந்த பிள்ளையார் சிலையை போட்டு கொண்டு போய் உடைப்பாங்க கீழே. ஏன்னா சூரியவம்சம் பட பூஜையில் பிள்ளையார் சிலை கீழே உடஞ்சுதுங்க, கீழே விழுந்து படம் சூப்பர் ஹிட்டு, அதனால நம்மளுக்கு பிள்ளையார் சிலையை உடைச்சிடணும் அப்படின்னு எல்லா பூஜை போட்டாலும் பிள்ளையார் சிலையை உடச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியான ஒரு சூழல் தான். அதை விட இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப உச்ச நடிகர்களெல்லாம் வச்சு படம் எடுத்த KS Ravikumar, அவர் சமீபத்தில் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஏன் யாரோட கவனத்துக்கு வந்துச்சா இல்லையான்னு தெரியல. ரொம்ப முன்னணி யூடியூப் சேனல் தான் ஏதோ ஒன்று.
படையப்பா படத்தில் வந்து ரஜினியும் சிவாஜியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். என்ன இருந்தாலும் டைரக்டரா இல்லை ரவுடியா? KS ரவிக்குமாரை பற்றி சிவாஜி கேட்குறாரு ரஜினி கிட்ட. படிக்கட்டில் உட்காந்துட்டு கோயிலில் இந்த ஐயருங்களெல்லாம் போட்டு எட்டி எட்டி உதைக்கிறானே, இவன் ரவுடியா இருப்பானா என்னன்னு சிவாஜி கேட்குறாராம். இப்போ ரஜினி வந்து KS ரவிக்குமார்கிட்ட சொல்லியிருக்காரு, என்னய்யா நீ வந்து ஐயருங்களெல்லாம் உதைக்கிறாருன்னு சிவாஜி சார் வந்து சொல்கிறாரு அப்படின்னு அவர் சங்கடப்பட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு இவர் அந்த யூடியூப் சேனலில் சிரிச்சுக்கிட்டே விளக்கம் சொல்கிறார், அவனுங்கெல்லாம் ஒரிஜினல் ஐயரே இல்லை, பூணூல் போட்டு வேற ஆளுங்களை தான் நான் வந்து ஐயர் மாதிரி நடிக்க வச்சேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. நான் ஐயரை உதைக்கலன்னு. பூணூல் போட்ட ஐயரை உதைக்கிறது தப்பான், ஆனால் சாதாரணமாக ஐயர் இல்லாத மற்ற மனுஷனை எப்படி உதைச்சாலும் தப்பு இல்லை அப்படிங்கிறத அவ்வளோ பொது வழியில் இப்போ கரண்ட்டில் ஒரு போன மாதத்தில் கொடுத்த பேட்டியில் அவர் சொல்கிறார். நான் அதை கட் பண்ணி போடணும்னு நினச்சேன் தனியாக. அதாவது பூணூல் போட்ட ஒரிஜினல் ஐயரை உதைச்சாதான் தப்பான், சாதாரணமாக சக மனிதனை உதைக்கலாமா? ஒரு இயக்குனர் அவன் ஒரு சம்பளம் கொடுக்குறான், அதுக்காக வேலைக்கு வந்திருக்கிற ஒரு நடிகன் அல்ல ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவனை வந்து ஒரு இயக்குனர் முதல்ல வந்து ஒரு நடிகனுக்கு வாயால் சொல்லி புரிய வைக்காத எவனுமே இயக்குனர் ஆகிறதுக்கே தகுதி இல்லாதவன். நல்லா வந்து ஊரில் மாடு மேய்க்கிறவன் மாடு மேய்க்கிறவங்களாம் வச்சு தான் வெங்காயம் படம் எடுத்தேன். எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேமராவே பார்க்காதவன் தான். நாம் ஒருத்தனுக்கு மொழி நமக்கு தெரிஞ்ச மொழி இன்னொருத்தனுக்கு தெரியுதுன்னா அந்த மொழி மூலம் கடத்த முடியாத எந்த விஷயமுமே இல்லை. அவனை உதச்சி வேலை வாங்கியிருக்காரு அப்படின்னா ஒரு ஐயர் இல்லைன்னு சந்தோஷப்பட்டுக்கிறார். ஒரிஜினல் ஐயர் இல்லைங்க, அவர் சும்மா சாதாரண மனுஷனுக்கு நாங்கள் பூணூல் போட்டு ஐயர் மாதிரி உட்கார வச்சோன்னு இப்போ இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு அப்படின்னா இந்த சினிமா எவ்வளவு மூட நம்பிக்கைகளோடு இருந்திருக்கும். அந்த காலத்தில் வேலு பிரபாகர் செஞ்ச விஷயங்கள் தான். ஒரு நாளும் அவர் கேமராவுக்கு பூஜை போடுறது, இந்த கற்பூரம் காட்டுறது, ஒவ்வொரு நாளும் கேமராவுக்கு கற்பூரம் காட்டுவாங்க. அந்த கேமராவை கண்டுபிடிச்சவன் பார்த்தான்னா அவ்வளோதான். ஏன்னா அது ஒரு லென்ஸை வந்து அவ்வளோ பாதுகாக்க வேண்டியது. அந்த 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 கற்பூரத்துலேருந்து வந்த கரியெல்லாம் வந்து அந்த லென்ஸில் படிஞ்சதுன்னா அது ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தும். அப்படியான ஒரு சூழலில் எல்லாத்தையும் உடைச்ச ஒரு மாபெரும் புரட்சியாளர். இன்றைக்கி நம்ம டிஜிட்டல் வேணால் எடுக்கலாம், தூக்கி போட்டு போயிடலாம், படம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி. அன்னைக்கு ஒவ்வொன்றுமே ஃபிலிமில் எடுத்த காலத்தில் அவ்வளவு தத்ரூபமாக அவ்வளவு புரட்சிகர கருத்துக்களை துணிஞ்சு எடுத்தார் அப்படிங்கிறது தான் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்துச்சு. நான் அவர்கிட்ட போகும்போது முத முதல்ல ஒரு ஆஃபீஸ் பாயாக தான் போகிறேன். அவர் படம் ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு சரியான தேதி தெரியல. நான் போகிறதுக்குள்ளே எல்லாருக்குமே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்து வந்துட்டாங்க, எழுதுறதுக்கு வசனம் எழுதுறதுக்கு எல்லாருமே உருவாயிட்டாங்க. அப்போ நான் போகிறேன், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணி இவர்கிட்ட உட்காந்துடணும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துக்கலாம், வேற எங்கேயும் போய் நம்ம வேலை செய்ய முடியாது, நமக்கு வந்து சிந்தனை ஒத்து போகாது அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் ஆஃபீஸ் பாய் ஆயிடுறேன். அப்போது ஒரு ஆஃபீஸ் பாயை வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளே ஒரு நாள் டீ கொண்டு போயிட்டுருக்கேன். அவங்க டிஸ்கஷனில் இருக்காங்க, டீ கொண்டுட்டு போயிட்டுருக்கேன். ஒரு முக்கியமான ஒரு சீனை நம்ம எங்கே வைக்கலாம், எந்த சூழலில் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போது கொடுத்துருக்குறேன், மழை பெஞ்சிட்டு இருக்கு, டீ குடிச்சிட்டு இருக்காங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தர் ஒன்று கோயிலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டில் வைக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த ஊர் சூழலுக்கு இல்லைப்பா அது செட் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நான் சொன்னேன், சார் இது வந்து மாட்டு சந்தையில் வச்சா நல்லாயிருக்கும் நீங்கள் சொல்கிற சீனுக்கு அப்படின்னு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த சீன், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னையிலேருந்து என்னை வந்து ஆஃபீஸ் பாயா வேணாம், நீ அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்துரு, உனக்கு விஷயம் இருக்குது, நீ வந்து நான் ஏதோ சரி வந்தேன் அப்படின்னு நான் வந்து ஆஃபீஸ் பாயா வீட்டு வேலைகளை ஆஃபீஸ் வேலைகளை செய்யட்டும் அப்படின்னு நினச்சி நான் சேர்த்துக்கிட்டேன். நீ கொஞ்சம் விஷயம் இருக்குது, உன்னோட விஷயம் எங்களுக்கு தேவைன்னு அன்னைக்கு சேர்த்தவர். அந்த படம் முடியும் பொழுது ஒரு 50 உதவி இயக்குநர்கள் வந்துட்டு வெளியில் போயிருப்பாங்க. ஆனால் நான் இவர்கிட்ட இருக்கிற விஷயம் அந்த ஸ்டஃப் எனக்கு பிடிச்சிது. ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு வீட்டுக்குள்ளேயே செட்டை போட்டு ஒரு பெரிய பாலடைஞ்ச மண்டபம் மாதிரி உருவாக்கிடுவார். ஒரு மாடியிலேயே வந்து ஒரு பெரிய பூங்கா மாதிரிலாம் சாங் ஷூட் பண்ணியிருக்கோம் அந்த காதல் கதைங்கிற படத்துக்கு. அப்படி ஒரு சினிமானா நம்ம ஒரு ஃபஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டராக போகும்போது ஒரு கனவு தொழிற்சாலைன்னு சொல்லி தானே நம்மளெல்லாம் காட்டியிருக்காங்க. அந்த ஒரு பிரம்மாண்டத்தோடு வரும்பொழுது நம்ம ஒரு சின்ன எளிய குடும்பத்திலிருந்து வரும்பொழுது சினிமாவும் ஒரு எளிய வடிவம் தான், எளிய கருவி தான். அதை நம்ம கையால் கற்றுக்கிட்டோம்னா நம்மளாலையும் எடுக்க முடியுங்கிற ஒரு மாபெரும் கான்ஃபிடென்ட்டாக கொடுத்தவர் வேலு பிரபாகர் சார். அப்படியான ஒரு இன்னைக்கு தோழர் சொன்னார், ஒன் படத்தை ஒரு தனி ஆளாக வந்து எல்லா வேலைகளையும் செஞ்சு நடிக்கிறது மட்டும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட் வேலையும் யாருடைய உதவியும் இல்லாமல் செஞ்சுருக்கு அப்படின்னா நான் வேலு பிரபாகர் சார்கிட்ட இருந்ததுனால மட்டும்தான் என்னால் அதை செய்யவே முடிஞ்சுது. நான் இன்னும் சொல்ல போனால் நான் வேலு பிரபாகர் சார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இல்லாமல் இருந்திருந்தேன்னா இன்னும் 10 வருஷத்துக்கு நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வாய்ப்பு தேடிக்கிட்டோ அல்லது எங்கேயாவது நான் டைரக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு தேடிக்கிட்டோ தான் நான் சுற்றிக்கிட்டு இருந்திருப்பேன். அந்த கருத்துக்களும் அந்த அந்த தன்னம்பிக்கையும் ஒரு படத்தில் இங்கே எப்படி நமக்கு வர்ணாசிரமம் இருக்குதோ அதே மாதிரி அங்கே பல படிநிலைகள்லாம் இருக்கும். ஒரு கிளாப் அடிக்கிறதுக்கு ஒருத்தன் வரான்னா ஒரு 4 படத்துக்கு கிளாப் அடித்தா தான் 5வது படத்தில் வந்து ஒரு எடிட்டிங் ரிப்போர்ட்டுக்கு மாற்றுவாங்க, ஒரு காஸ்டியூம் பார்க்க சொல்லுவாங்க, அதில் கொஞ்ச நாள் ஒரு 4 படம் வேலை செய்யணும், அதுக்கப்புறம் தான் ஒரு அசோசியேட் டைரக்டருக்கு போகும். இப்படி ஒரு படிநிலைகளை தாண்டி தாண்டி தான் போகணும். அவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி, ஏன்னா சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளையே அவர் உடச்சி நொறுக்கக்கூடிய ஒரு சிந்தனையாளராக இருந்ததுனாலே என்னமோ யாருக்கெல்லாம் விஷயம் இருக்குதோ, யாரெல்லாம் உற்சாகமாக வேலை செய்கிறாங்களோ, யாரெல்லாம் டெடிக்கேஷனாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து நீ எங்கே வேணாலும் போகலாம், நீ எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அந்த பாகுபாடே இல்லாமல் கொண்டு போய் நிறுத்துவார். உண்மையிலேயே ஒரு படத்தில் உள்ளே போகும்போது ஆஃபீஸ் பாயாக போயிட்டு வெளியில் வரும்போது நான் அசோசியேட் டைரக்டராக தான் வெளியில் வந்தேன். அந்த படத்தோட எல்லா வேலைகளையும் நான் என் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு செஞ்சேன். அந்த அளவுக்கு எனக்கு ஃப்ரீடம் கொடுத்தார். அப்படி கொடுத்த அந்த அந்த சுதந்திரமும் அந்த உற்சாகமும் தான் இன்றைக்கி வந்து எனக்கு நம்மளும் படம் பண்ணிட முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குற அளவுக்கு அவர் எந்த பாகுபாடும் பார்க்காத அளவுக்கு அவருடைய சிந்தனை இருந்துச்சு. குறிப்பாக நம்ம பேசுகிற எல்லாத்தையும் அவர் பேசுவார். அவர்கிட்ட புதுசாக நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த காதல் கதை வந்து கொஞ்சம் வந்து ஒரு செக்ஸ் ஓரியன்டாக இருக்குது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அவர் கேட்ட ஒரு கேள்வி, சார் நம்ம படத்தில் உங்கள் படம்னா வேறு மாதிரி எதிர்பார்ப்பாங்க, நம்ம இந்த மாதிரியான ஒரு டாப்பிக்கில் படம் எடுக்கும்போது டக்குன்னு ஏதாவது விமர்சனங்கள் வராதா அப்படின்னு கேட்கும்போது அவர் எங்களுக்கு விளக்கி சொன்னது, இதுவும் ஒரு தேவைதான். அப்போது நீங்கள் டக்குன்னு ஒரு வீட்டுக்கு போகிற அல்லது எதிர்க்கல ஒரு யாரோ ஒரு பெண் வராங்க, நீ அவங்கள சந்திக்கிறேன்னா அவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தான் கேட்டார் எங்ககிட்ட. வணக்கம் வைப்பாங்க, இல்லை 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 வீடாக இருந்தால் அதை தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னு 2-3 பதில் நாங்கள் என்னென்னமோ சொல்கிறோம். அவர் இல்லை இல்லைன்னுக்கிட்டே சொல்கிறார். எங்களால் எங்கள் என்ன பதில்னே தெரியல. உடனே பார்த்த உடனே அந்த பெண் செய்கிற முதல் வேலை இப்படி இழுத்து விடுவாங்க. இப்படி இழுத்து விடுறது உங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. இது ஒரு பெண்களுக்கு அனிச்சை செயலாகவே உருவாயிருக்கு. ஏன்னா அப்படியான ஒரு பாலியல் சம்பந்தமான அறிவோடு தான் நம்ம வளர்க்கப்பட்டிருக்கோம். அப்படி தான் இருக்குது நம்ம ஊரோட கலாச்சாரமே. நம்ம தான் சிறந்த கலாச்சாரம்னு சொல்கிறோம், நம்ம தான் வந்து சிறந்த பண்பாடு உடையவர்கள், இந்திய கலாச்சாரம் தான் உலகம் முழுக்க புகழ்றாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம ஊரில் தான் எய்ட்ஸ் நோயாளிகள் அதிகமாக இருக்காங்க. நம்ம ஊரில் தான் பாலியல் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. நம்ம ஊரில் தான் பாலியல் துன்புறுத்தலுக்கு அதிகமாகறாங்க. இதெல்லாம் எந்த கலாச்சாரத்தில் வருது? வெளிநாட்டில் வருதா அப்படின்னா இல்லை. அவன் பார்த்தா அதை வந்து அது பெருசாக எப்படி ஆண் உடல் வந்து வெறும் உடலை மட்டுமே பார்த்தா ஒரு பெண்ணுக்கு எந்த விதமான உணர்வும் ஏற்படாதோ, அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது பெண்ணோட உடலுமே ரொம்ப சாதாரணமான ஒரு பார்வை தான். அவனுக்கு வந்து அது வந்து ஒரு ரொம்ப அதை பார்த்தாலே வந்து அவன் ஒரு மாதிரியான இதாவான். அந்த மாதிரியான எந்த விதமான எண்ணமும் அவனுக்கு வராது. நம்ம ஊரில் தான் கலாச்சாரம் கலாச்சாரம்னு சொல்லி அவங்கள வந்து அந்த சேலையில் போட்டு போத்தி அவங்க அதுக்கு மேலே அது சரி நீங்கள் போடுற மாதிரி நான் சர்ட் போட்டுக்கிறேன்னா அதுக்கு நம்ம அனுமதிக்க மாட்டோம். அதையும் வந்து இது ஆம்பளைங்க போடுற ட்ரெஸ்ஸுன்னு நம்ம பிரித்து வச்சுருப்போம். இப்படியான விஷயங்களை சொல்லும்போது தான் உண்மையிலேயே நம்மளை மாதிரி அடுத்த கட்டத்துக்கு சிந்திக்கிறவங்களாம் இன்னும் ஒரு 20 வருஷம் கழித்து சிந்திக்கிற ஒரு விஷயத்தை வேலு பிரபாகர் சார் இப்பயே சிந்திக்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு. இதுவும் ஒரு விதமான பகுத்தறிவு, இதுவும் ஒரு விதமான முற்போக்கு சிந்தனைன்னு எனக்கு தோணுச்சு. அந்த படத்தை நிறைய பேர் வந்து ஒரு சில ஷார்ட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு வேற மாதிரியான படமாக தான் சித்தரிச்சாங்க. அந்த படம் பேசுகிற விஷயங்கள் நாம் இன்னும் 20 வருஷம் கழித்து பேசுவோம். அது அவ்வளவு முக்கியமான நமக்கு எப்படி கடவுளை பற்றி, ஜாதியை பற்றி, இந்த ஜோசியத்தை பற்றிலாம் நம்ம பேச வேண்டிய விஷயமோ அதே மாதிரி இந்த பாலியல் சம்பந்தமான கல்வியும் நமக்கு அவசியங்கிறத சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான படம் அது. அப்படி அவர் உண்மையிலே என்னென்னா ஒரு அதிசய மனிதன் தான். அவர் எடுத்த படங்கள் அதிசய மனிதன், நாளைய மனிதன். இன்றைக்கி நான் யூடியூப்பில் போய் பார்க்குறேன். First movie in Tamil science fiction மூவின்னு பார்த்தா வேலு பிரபாகர் சாரோட மூவி தான் வருது. இன்றைக்கி தான் சீக்குவல் மூவிலாம் பண்ணுறாங்க. ஒரு படத்தோட தொடர்பு இன்னொரு படத்துக்கு இருக்கிறது, அந்த படத்தோட காட்சி இன்னொரு படத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து அது சீக்குவல் மூவின்னு சொல்கிறோம். இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணவர் வேலு பிரபாகர் சார் தான். நாளைய மனிதன், அதிசய மனிதன்லாம் ஒரு சீக்குவல் மூவி. அவர் உண்மையிலேயே ஒரு அதிசய மனிதனாக தான் இருந்தார், ஒரு நாளைய மனிதனாக தான் இருந்தார். கடைசி காலகட்டங்களில் ஒரு ஓராண்டா அவர் ஒரு ஸ்கிரிப்ட், அது ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்க வேண்டிய ஏற்படுத்தும். அதை தொடர்ந்து எடுத்தால் ஒரு முக்கால்வாசி படத்தை அவர் எடுத்துட்டார். எடுத்த அந்த படம் அதுக்கான கிராஃபிக்ஸ் வேலையெல்லாம் எனக்கு பண்ணி கொடுக்க சொன்னார். எனக்கு ரொம்ப இந்த ஒன் பட வேலைகள் செஞ்சு ரொம்ப டயர்டில் தான் இருந்தேன். ஏன்னா எல்லாமே நானே செஞ்சு எப்படா இந்த லேப்டாப்பை கொண்டு போய் எங்கேயாவது தூக்கி போடுவோம், இந்த சிஸ்டம்லாம் மூடி வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனாலும் இந்த கருத்து அவர் சொன்ன ஸ்கிரிப்டு தேவலோகத்தில் பெரியார் அப்படின்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட், ரொம்ப முக்கியமான ஸ்கிரிப்ட். சரி, இந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் சார், நான் என் சைட்லேருந்து என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நான் பண்ணித்தரேன், நீங்கள் ஸ்கிரிப்டை ஷூட்டிங் போகிற வேலைகளை மட்டும் நீங்கள் கவனிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு அவர் மருத்துவமனைக்கு போய் அட்மிட் ஆகிறதுக்கு முதல் நாள் வரைக்கும் அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருந்தோம், அதுக்கான விஷயங்கள்லாம் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரு திடீர்னு அவர் போவார்னு எதிர்பார்க்கல. இறந்துட்ட பிறகு எனக்கு ஒரு விஷயத்தில் நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவர் எப்படிப்பட்ட நல்ல மனிதராக இருந்தார், எப்படிப்பட்ட நல்ல மனிதராக போயிருக்கார் அப்படிங்கிறதுக்கு. வெள்ளை கிரகத்தில் கந்தசாமின்ட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கிரிப்ட். அது வந்து இந்த நம்ம ஹிந்தியில் வந்த பிகே படம்லாம் விட பெரிய புரட்சி ஏற்படுத்தக்கூடிய பொலிட்டிக்கல் சோசியல் சட்டையர் பண்ணக்கூடிய எக்ஸ்ட்ராடினரி ஸ்கிரிப்ட். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்யும்போது அந்த ஸ்கிரிப்டை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதை எடுக்கலான்ட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம், அப்படியே கைவிடப்பட்டுச்சு. நாங்கள் வந்து இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, சார் எனக்கு அந்த வெள்ளை கிரகத்தில் கந்தசாமியை நான் பண்ணிக்கிறேன் சார், நான் டைரக்ட் பண்ணிக்கிறேன், ரொம்ப சூப்பரான ஸ்கிரிப்டு, கொஞ்சம் செலவு பண்ணி பண்ணோம்னா அது ஒரு பேன் இண்டியா மூவியாகவே நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட கதையை நான் கேட்டு நான் பண்ணுறேன்னு அனுமதி வாங்கி வச்சுட்டேன். இவர் திடீர்னு ஹாஸ்பிட்டல் போனார், வருவார் வருவாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம், இறந்து போயிட்டார். இப்போ என்னென்னா அப்படியே அவர்கிட்ட அவர் ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணார், அவருக்கு அது அவரோட கதைன்னு அவங்க தம்பிங்களுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். நான் அது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. அவரெல்லாம் அடக்கம் பண்ணிட்டு வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆமாம், அந்த கதையை நாம் இங்கே வாங்கி வச்சோம், அது நமக்கும் அவருக்கும் தெரியும். அவங்க தம்பிங்க நம்ம கதை பண்ணும்போது இந்த படத்தை எடுக்கும்போது வந்து இது எங்கள் அண்ணனோட கதைன்னு வந்து நிற்பாங்க. இப்போ நான் போய் கேட்டால் அவரு என் மேலே நான் இருந்த நம்பிக்கையில் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நான் டெக்னிக்கலாகவும் கருத்தியலாகவும் அவர் என்னெல்லாம் பண்ணாரோ அதை நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுல அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்ன என் மேலே அவ்வளோ மரியாதையும் அன்பும் அவருக்கு இருந்துச்சு. அந்த அன்பில் தான் அவர் கொடுத்தார். அப்போ நான் ரொம்ப அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, போச்சு இந்த கதையை நம்ம பண்ணணுன்னா இவங்க வந்து குழப்புவாங்களே அப்படின்ட்டு நான் அது சம்மந்தமாக வெள்ளை கிரகத்தில் கந்தசாமின்னு ஒரு கதை சார் அப்படின்னு. ஆமாங்க, அவர் இறக்குறதுக்கு முன்னாடி கடைசி நாள் கூப்பிட்டு இந்த வெள்ளை கிரகத்தில் கந்தசாமி நான் ராஜ்குமார்கிட்ட கொடுத்துட்டேன், அவன் படம் பண்ணால் நீங்கள் யாரும் போய் தொந்தரவு பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு தாங்க செத்தாரு. அப்படியான அந்த கருத்துக்களை வேற யாரும் பண்ண முடியாதுன்னு நினச்ச அவர் அப்படியான கருத்துக்களை எப்படியாவது போய் சேரணும் அப்படின்னு அவர் மரணத்தில் எத்தனையோ விஷயங்கள் நினச்சி பயந்துருக்கலாம், கனவுகளோடு இருந்திருக்கலாம், எத்தனையோ. ஆனாலும் என்னை கூப்பிட்டார், ஃபோன் பண்ணி கூப்பிட்டார். நான் ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாளுக்கு முன்னாடி நீ வாமா, நான் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொன்னார். அந்த விஷயங்கள் என்னவா அதுக்கு சூழல் ஒத்துழைக்கல. அன்னைக்கு மாலை நான் ஃபோன் பண்ணும்போது அவர் அன்கான்சியஸ் ஆகிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தார், அவர் மனசில் என்னென்ன கதைகள் இருந்துச்சு, என்னென்ன விஷயத்தை எங்கேயாவது சேவ் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் அடுத்தது நீங்கள் பண்ணணும்னு சொல்லணும்னு நினச்சாரா, அப்படி ஒரு குறையோடையே அவர் நம்மளை விட்டு போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு பெரிய வேதனையாக இருக்குது. தொடர்ந்து அது வேலு பிரபாகரன் மட்டும் இல்லை, தோழர்கள் சொன்ன மாதிரி இந்த இயக்கத்துக்கு அவர் மூலமாக நம்ம மூலமாக நிறைய வேலு பிரபாகரன்கள் உருவாகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். தொடர்ந்து நான் வந்து வெங்காயம் வந்து தமிழன் தொலைக்காட்சியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொளத்தூர் மணி ஐயா, விடுதலை ராஜேந்திரன் ஐயா, கோவை ராமகிருஷ்ணன் ஐயா 3 பேரும் சேர்ந்து சம்மதித்து எனக்கு 6000 ரூபாய் காசு கொடுத்தாங்க.
தமிழன் தொலைக்காட்சியில் வெங்காயம் சீரியல் எடுக்கும்போது இப்போ அது 60,000 ரூபாய் மதிப்பு இருக்கும். நான் முதல்ல வந்து ஒரு அரை மணி நேரம் எபிசோடு எடுக்கிறேன். எடுத்து அது வந்து ஒரு ஜோசியத்துக்கு எதிரான ஒரு கருத்து. அப்போது நான் வந்து எடுத்து அதில் டெலிகாஸ்ட் ஆகுது. ஃபஸ்ட் நாள் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறோம். அதை நான் ரொம்ப ஆர்வம், என்னோடய முதல் படைப்பு ஏரில் வருது. பார்த்தா ஆடியோ வரவே இல்லை. அப்போது குளத்தூர் மணி என்னடா காசு கொடுத்தாங்க நம்ம வாங்கி பண்ணுறோம், சத்தமே இல்லாமல் அரை மணி நேரம் ஓடனா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பயந்து ஒரு மாதிரி மணி ஐயாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். அது தொடக்கத்தில் எல்லாம் அப்படி தாங்க இருக்கும், அடுத்தடுத்து சரி பண்ணிக்கலாம். நான் ஏதோ பயங்கரமாக அப்செட்டில் இருப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் பேசுகிறேன். அதை ரொம்ப சாதாரணமாக சொல்கிறார். அதே மாதிரி தான் வேலு பிரபாகரன் சாரும் ஏதாவது தவறுகள் நடந்தாலும் அது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் கடந்து போங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு சிறந்த இயக்குனர். அவர் வாழ்நாளில் என்றைக்குமே அவரோட கொள்கையில் சமரசமே பண்ணிக்காத ஒரு இயக்குனர். எல்லாரையும் வந்து அது பெரியாருக்கு பிறகு வந்த எல்லாரையும் விமர்சிப்பாரே ஒழிய ஒரு நாளும் பெரியார் அவர் கைவிட்டதே கிடையாது. அவர் தோற்றத்துலேயும் தன்னை வந்து பெரியார் மாதிரியான உருவமைப்பு இருந்ததுனால நிறைய வேலைகளை செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். வேற யாரை வச்சுரா இதை செய்ய போறீங்க, ஒரு நடிகனை நம்ம கூப்பிட்டு வந்துட முடியும், பெரியார் மாதிரி ஒருத்தரை வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வந்துடும். ஆனால் அவரோட கருத்துக்களை யார் உள்வாங்கி பேச முடியும், அவர் மாதிரி யார் இமிட்டேட் பண்ணி பேச முடியும், அவர் அவராகவே இத்தனை வருஷம் வாழ்ந்து அவரை மாடிஃபை பண்ணி வச்சிருக்காரு. அப்படிங்கும் பொழுது அவரே பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலைகள் எக்கச்சக்கமான வேலைகளை நம்ம கையில் ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. தொடர்ந்து நம்ம அதை வந்து முன்னெடுப்போம், செய்வோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.